இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
இன்றைய நாள் மே 9ஆம் தேதி 2025 வெள்ளிக்கிழமை, விஸ்வாவசு வருடம் சித்திரை மாதம் 26ஆம் திருநாள். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு கொடுக்க வேண்டிய கடன், கொடுக்க வேண்டிய பாக்கிகள், அன்னதானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்க கையினால பண்ணுவீங்க. அது பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்க என்ன பிளான் பண்றீங்களோ அது நடக்கும். அற்புதமான நாளாக இந்த நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன மகிழ்ச்சி உண்டு, சந்தோஷம் உண்டு. குழந்தைகளுக்காக நிறைய விஷயங்கள் நீங்க தியாகம் பண்ணிருப்பீங்க. அதெல்லாம் இன்றைய நாள் சரியாகக்கூடிய அற்புதமான நாள். உங்களுக்கு ஒரு சந்தோஷம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு இன்றைய நாள். கலியுக காமதேனு கல்பவருஷம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியின் அனுகிரக கட்டாட்சம் பரிபூர்ணமாக இருக்கிறது. ராசியா நிறம் பிரவுன் நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிளான் பண்ணது எல்லாமே சூப்பரா நடக்கும். சுகஸ்தானத்துல சந்திரன் போய் உட்கார்ந்து இருக்கறனால வீட்டுல ஒரே குளிர்ச்சியான விஷயங்கள், சுவையான உணவு, நல்ல அம்மாவுடைய ஆதரவு, எல்லா பிளானும் பர்ஃபெக்டா நடக்கிறது, எல்லாருமே சப்போர்ட் பண்றதுங்கிற மாதிரி சூப்பரா இருக்கும். ஆனா இந்த நாள் நீங்க என்ன பண்ணாலும் என்ன செஞ்சாலும் ஃபண்டாஸ்டிக்கா சக்சஸ் ஆகக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அயோத்தியா ராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம், தொழில் மாற்றம், வீடு மாற்றம், பிரயாணம், இது எல்லாம் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்படுது. நம்மளால முடியும்னா முடியும், அவ்வளவுதான். வேற கன்ஃபியூஷனே கிடையாது. அமோகமான நாள். மனசுல பலாயிரக்கணக்கான எண்ணங்கள் வரும். எது எடுக்கணும் எதை விடணும், இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன் இருக்கும். ஆனா நல்லா ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் அதிகமா இருக்கும். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமதேனு வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள்.
சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்தவர்களுக்கு பொறுமையாக செயல்படுவது, எடுத்த காரியங்கள் வெற்றி பெறுவது, விவேகமாக நடப்பது, இந்த மாதிரி ஏராளமான நல்ல விஷயம் நடக்கும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் எந்த விஷயத்தையுமே நீங்க பொறுமையா எடுத்து சூப்பரா ஹேண்டில் பண்ணி ஜெயிக்க போறீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் யோகலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு எந்த விஷயத்திலையுமே இந்த நாள் நீங்க பெரிய அளவுக்கு தெய்வ அனுகிரகத்தோட மற்றவங்களுடைய ஒரு சப்போர்ட்டோட இந்த நாள் ஜெயிக்க போறீங்க. இன்னொன்னு, எந்த ஒரு தடையும் இல்லாத நாள், அதுவே பெரிய விஷயம். தடை இல்லைன்னாவே பெரிய விஷயம் தான். இந்த நாள் நிறைய பேருக்கு உங்களால ஹெல்ப் நடக்க போறது, நிறைய பேருக்கு நீங்க ஹெல்ப் பண்ண போறீங்க. அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உச்சிஷ்ட மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். துலாம் ராசியால் துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும், சுப பிரயாணங்கள் ஏற்படும். நிறைய நமக்கு என்ன வேணுமோ அது நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. பெரிய ஆதாயத்தை காணக்கூடிய அற்புதமான நாள். எப்படி நீங்க பிளான் பண்றீங்களோ அப்படி நடக்கும். ஆனா ஒரு சில செலவு நடக்கிறது நல்லதா போச்சுங்கிற மாதிரி நீங்க நினைப்பீங்க. அதான் ரியாலிட்டி. மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்த பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ராசியா நிறம் பச்சை நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் பெரிய திருப்தியும் எடுத்த எல்லா காரியங்களிலும் வெற்றியும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா போதும், அது ஆட்டோமேட்டிக்கா நடந்துரும். நிறைய பேருக்கு நம்ம எதிர்பார்க்கறதோட பெரிய சந்தோஷம் வரக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சந்திர மௌலீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்தவர்களுக்கு மிகுந்த லாபத்தையும் அமோகமான திருப்தியும் கொடுக்கக்கூடிய நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் வேலைகள்ல பிரயாணம் இருக்கும். வேலைகள்ல ஒரு ஒரு எமோஷன் ஃபுல் ஆஃப் டே அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி யாரெல்லாம் உணவு சம்பந்தப்பட்ட, பால் சம்பந்தப்பட்ட, தயிர் சம்பந்தப்பட்ட, பெட்ரோல் சம்பந்தப்பட்ட திரவ பதார்த்தங்கள் இல்லாத இருக்கக்கூடிய எந்த ஒரு தொழில இருந்தாலும் சூப்பரா இருக்கும். பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் காமாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் வெள்ளை நிறம்.
மகர ராசி இந்த மகர லக்னம் சார்ந்தவர்களுக்கு மன சந்தோஷம் அதிகமாக இருக்கும். எடுத்த காரியங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு வெற்றியை கொடுக்கும், மேன்மையை கொடுக்கும். நம்மளால முடியும் அப்படிங்கக்கூடிய எண்ணம் பிறக்கக்கூடிய நாள், அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் துளசி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். கும்பராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா வண்டி வாகனங்கள்ல இரவு நேர பிரயாணத்துல கவனமா இருக்கணும். முக்கியமான விஷயங்கள்லாம் நம்ம மறந்துடக்கூடாது. பர்ஸு, டாக்குமெண்ட்டு எல்லாத்தையும் வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணிக்கிறது நல்லது. எங்கேயாவது போகிற இடத்துல இருந்தால் பேண்ட் ஷர்ட் வச்சுட்டு வர்றது, ட்ராவல் பண்ணும்பொழுது பேக் மறந்துட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில இடங்களை காணாமல் கூட போகலாம். ஆனால் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணீங்கன்னா பரவாயில்ல. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரஸ்வதி தேவி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் பிங்க் நிறம். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நிறைய பேருக்கு வயிறு உபாதைகள் கிளியர் ஆகும். பிரயாணங்கள் இருக்கும். 10 பேருக்கு உதவக்கூடிய நிலைமை வரும். இந்த நாள் நீங்க செய்யக்கூடிய உதவிகள் கண்டிப்பாக பெரிய அளவுக்கு வெற்றியையும் மேன்மையும் கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சுந்தரேஸ்வரர், மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண மகோத்சவத்தை கண்கூடா பாருங்க. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.